ஒதுக்கப்படுகிறாய் என்று தெரிந்தவுடன் சிறிதும் யோசிக்காமல் உடனே விலகிவிடு. காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே சேகரித்திருப்பார்கள் பல காரணங்களை.
காலை எழுந்தவுடன் எதையெல்லாம் பார்க்கக்கூடாது தெரியுமா? வாஸ்து சாஸ்திரத்தில் காலை எழுந்தவுடன் உங்களது சொந்த நிழலையோ அல்லது வேறு ஒருவரின் நிழலையோ பார்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இதனால் மன அழுத்தம் அதிகரிப்பதுடன் ஆரோக்கியமும் பாதிக்கும். காலை எழுந்ததும் அழுக்கு பாத்திரங்களை பார்க்கவே கூடாது. அவ்வாறு பார்த்தால் பண இழப்பு ஏற்படுவதுடன் வறுமையும் வீட்டிற்கு வரும். எனவே தூங்கும் முன்பு பாத்திரங்களை சுத்தம் செய்துவிட்டால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். காலை எழுந்ததும் ஓடாத கடிகாரத்தை பார்க்கக்கூடாது. இதனால் உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். காலை எழுந்தவுடன் கண்ணாடி பார்க்கும் பழக்கம் உங்களுக்கு இருந்தால் உடனே நிறுத்திக் கொள்ளவும். இவ்வாறு கண்ணாடி பார்ப்பதால் எதிர்மறை ஆற்றல் அதிகரிப்பதுடன் வாழ்க்கையில் மோசமான விளைவுகளை சந்திக்கவும் நேரிடும். காலையில் எழுந்தவுடன் இந்த மந்திரத்தை 6 முறையும், படுக்கப் போகும் முன் இந்த மந்திரத்தை 6 முறையும் சொல்லுங்கள். ஒரு நியாயமான கோரிக்கையுடன் இந்த மந்திரத்தை தினமும் முழு மனதுடனும் நம்பிக்கையோடும் சொல்லி வந்தால் அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த மந்திரத்தை சொல்லும் முறை: கண்களை மூடி முருகனை நினைத்து நமது கோரிக்கையை அவரது முன்னிலையில் வைக்க வேண்டும். பின் 6 முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என சொல்லி வாருங்கள். நல்லதே நடக்கும். கடந்து போ, முடிஞ்சா கண்டுக்காம போ, ஆனா உடைஞ்சு மட்டும் போகாத. யாருக்காகவும் உன் வலிமையை நீ இழக்காதே. உன் பாதையில் உறுதியாய் நில். உன்னை நீயே தேற்றிக்கொள். உங்கள் வீட்டில் செல்வம் செழித்து கடன் தொல்லை நீங்க ஒரு சிறந்த மந்திரம். இதை ஒரு முறை மட்டும் செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை தண்ணீரை வீணடித்தால் வீட்டிற்கு தரித்திரம் உண்டாகுமா? ஆம், தண்ணீர் என்பது மகாலட்சுமியின் அம்சம். தண்ணீரை ஆவென்றும் அப்பு என்றும் குறிப்பிடுவார்கள். தெலுங்கு மொழியில் அப்பு என்ற வார்த்தைக்கு கடன் என்று பொருள். ஆக தண்ணீரை அளவுக்கு அதிகமாக செலவழித்தால் பொருட்செலவு என்பதும் அதிகமாகி வீட்டில் தரித்திரம் என்பது தாண்டவமாடத் தொடங்கிவிடும். எக்காலத்திலும் தண்ணீரை வீணாக்க கூடாது. அப்படி தண்ணீரை வீணாக்குபவர்கள் இல்லத்தில் தரித்திரம் வந்து சேரும் என்ற கருத்து உண்மை.
வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்கும்.
இந்த பெயர்களை பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடாது. எல்லா பெயர்களும் நல்ல பெயர்கள்தான் என்று ஒரு கூற்று இருந்தாலும் சில இயற்கையான விஷயங்களையும் அதன் குணாதிசயங்களையும் நம்மால் கட்டாயமாக மாற்றவே முடியாது. வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து வாழ்ந்த பத்தினிகளின் பெயர்களை, அதாவது அருந்ததி, அகல்யா, திரௌபதி, சீதா இப்படிப்பட்ட பெயர்களை முடிந்தவரை வைக்காமல் இருப்பது நல்லது. சில மலைகளின் பெயர்களை வைக்கக்கூடாது. அதாவது விந்தியா என்று பெயர் வைப்பார்கள். நதிகளின் பெயர்களையும் வைக்கக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, காவேரி, சிந்து இப்படிப்பட்ட பெயர்களையும் முடிந்தவரை வைப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.